அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அறுபது ஆண்டு காலமாக நம் மக்கள் இந்த திராவிட கட்சிக்கிட்ட ஏமாந்து அவங்களுக்கு கீழே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் தான் வந்து இந்த நாட்டை காப்பாற்ற போகிறேன், மக்களை காப்பாற்ற போகிறேன், மொழியை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி தமிழ் வரலாறை மறைச்சி திராவிட வரலாறை திணிச்சு நம்மளை ஏமாற்றி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இது தெரியுமா தெரியாதா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு புரியல. ஏன்னா இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தோணுது. இவங்களுக்கு தெரியுதா தெரியலையா? ஏன்னா ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அந்த நடிகனை பார்க்க தான் எல்லாம் போகிறீங்க, அங்கே கூட்ட நெரிசலை மாட்டி இறந்துடுறீங்க. அந்த ஆள் வந்து உங்களை பார்க்கல, இறந்து போன உடலுக்கு மாலை கூட போடலை, ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. ஆனால் அந்த மக்கள் வந்து நீங்கள் நீங்கள் வந்து அந்த ஆளை பார்க்கறதுக்கு அவர் இடத்துக்கு போகிறீங்க. அப்போது உங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைங்க ரெண்டு பேர், பெற்றவங்க ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையுமே அந்த குழந்தைங்களுக்காக தான் இருக்கும். அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், கெட்ட பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு தன் பிள்ளைங்களுக்கு புத்திமதி சொல்லி வளர்த்துவாங்க. அந்த குழந்தைங்க கீழே விழுந்துட்டா கூட துடிச்சு போயிடுவாங்க. அந்த குழந்தைங்க அடிபட்டு வலிக்கிறத விட பெற்றவங்களுக்கு அந்த வலி அதிகமாக இருக்கும். ஆனால் அப்படியேப்பட்ட குழந்தை இறந்துருது. அதுக்கு காரணம் அந்த நடிகர் தான். சரி, ஓகே, அந்த கூட்டத்தில் இறந்துட்டாங்க, அதுக்கு அவர் தான் முழு பொறுப்பு, அதுக்கு ஒரு நிவாரணம் தரனாரு, ஓகே. அதுக்காக அந்த ஆளை பார்க்க நீங்கள் போகிற பார்த்தீங்களா, இது மிகப்பெரிய ஒரு துரோகம்தான் இந்த மக்களுக்கு நீங்கள் செய்கிறது. ஏன்னா அந்த ஆளை நல்லவனா நீங்கள் காட்டுறீங்க. இதே போல தான் அறுபது ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகளுக்கும் இப்படி ஆதரவு கொடுத்துட்டு இருந்தீங்க. அந்த கட்சிகள் வந்து முழுக்க முழுக்க அவங்க கையில் எடுத்த ஆயுதம் சாராயம், அதை வச்சு தான் அவங்களை அடிமையிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து குடிக்கிறத நிறுத்தி தெளிவாயிட்டீங்கன்னா நல்லா யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பார்க்க தெரியும். அப்போ இந்த திராவிட கட்சிகளை உதறி தள்ளிடுவீங்க. இந்த மண்ணுக்கான அரசியல் யார் கையில் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துவீங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். இங்கே சாராய போதை, திராவிட கட்சியில் இருக்கிறது சாராய போதை, இந்த நடிகன் இருக்கிறது சினிமா போதை. இது ரெண்டுலையுமே நீங்கள் முழுகிட்டீங்க. அது உங்களோட முடிஞ்சிரும் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் பிரச்சனையாக மாறுது. ஏன்னா திராவிட கட்சி எப்படி நீங்கள் வந்து இத்தனை வருஷமாக ஆதரவு கொடுக்குறீங்களோ, அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை வந்து மறந்துட்டு தேர்தல் அப்போ கொடுக்குற காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டு அவங்கள புனிதராக்குறீங்களோ, மீண்டும் வாங்கிட்டு ஆட்சி கொடுக்குறீங்களோ, அதேமாரி தான் இந்த ஆள் வந்து தவறு செஞ்சிருக்கிறான், இந்த ஆள் லேட்டாக வந்தது தப்பு, முன்னாடியே கூட்டத்தை சேர்த்தனது தப்பு, அங்கே கூட்டம் கூடிய மக்களுக்கு குடிக்க தண்ணி கொடுக்கல, உணவு கொடுக்கல, அவங்கள ஒரு மனிதராகவே பார்க்கல, கால் கடுக்க அஞ்சு மணி நேரம் நின்னாலும் பரவாயில்ல, நான் வரப்பத்தான் வருவேன்னு வந்து ஒரு இடத்துல நின்று பேசியிருந்தாலும் பரவாயில்ல, வண்டியை எறும்பு ஓடுற மாதிரி மெதுவாக நவுத்தி கூட்டத்துக்குள்ள ஒரு அலையை உருவாக்கி தள்ளு முள்ளாகி கீழே விழுந்து மூச்சு திணறி இறந்துட்டாங்க. அதுலேயும் குழந்தைங்க இறந்துட்டாங்க.
நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை அந்த குழந்தைங்காக தான். அப்படி ஒரு தவறு செய்த ஒரு நடிகனை நீங்கள் பார்க்க போறீங்க பாரு. இதுதான் ஒரு எப்படி ஒரு கேடுகட்ட செயல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் அவரை நல்லவர் அப்படின்னு காட்டுறதுக்கு போறீங்க. அவர் என்ன பண்ணுவார், எங்கள் மேலே தான் தப்பு அப்படிங்கிறீங்க. சரி, உங்கள் மேலே தானே தப்பு, இதுக்கு மேலே அந்த தப்பு நடக்காத மாதிரி தான் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த ஆள் கூப்பிட்டா போயிடுவீங்களா? துக்கம் நடந்த வீட்டுக்கு வரணுமா, இல்லை நீங்களாம் ஒட்டுமொத்தமாக அங்கே போவீங்களா? அப்போ யாரை காப்பாற்ற போறீங்க? இதே போல் இன்னொரு நடிகன் கட்சி ஆரம்பித்தா இதுமாரி பண்ணால் முடிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனைனா பிரச்சனை தப்பிச்சிக்கலான்னு ஒரு எடுத்துக்காட்டாக மாறிடும்ல. இதை தான் திராவிடம் இத்தனை வருஷமாக பண்ணுது. குடிக்கிறது தப்புன்னு பெத்தவங்க வந்து பிள்ளைங்களுக்கு புத்திமதி சொல்கிறீங்க. அந்த குடியவே வச்சு இத்தனை வருஷமாக ஓட்டிட்டு இருக்குது ஒரு அரசாங்கம். எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு ஆட்சி தான் முக்கியம்னு நினைக்குது. அப்போ பெத்த பிள்ளைங்க குடிக்கிறது தப்புன்னா அந்த தவறான செயலை, அந்த சாராயத்தை நடத்துகிற ஒரு கட்சிக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க. கூட்ட நெரிசலில் மாட்டி இறந்துடுறாங்க குழந்தைங்க. தன் பெத்த பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து வரணும் முதல்வர் ஆகணும்னு போகிறீங்க. நீங்கள் என்ன மனநிலைமை இருக்கிறீங்கன்னே எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு மத்தியில் நாங்கள் வந்து கட்சி நடத்துகிறோம், உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நீங்கள் எல்லாம் சுயநலமாக மாறிட்டீங்க. யார் எக்கேடு கெட்டு போனால் என்ன, நம்மளுக்கு தேவையானது வந்துருச்சா அவ்வளோதான். பிள்ளையாவது அப்பனாவது ஆத்தாளாவது அவ்வளோதான், செத்து போயிட்டான் போ, நம்ம காசு கொடுத்து போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இதில் நாற்பத்தோரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு குடும்பம் மட்டும் போகலை. உண்மையாலுமே அது வந்து நல்ல விஷயம்தான். அவங்க போகாததான் கரெக்டு. மீதி இருக்கிறவங்களாம் போனவங்களாம் தவறா, அவங்கெல்லாம் கெட்டவங்களானா இல்லை, அவங்க அவங்க அவ்வளோதான். அவங்க வந்து தனக்காக வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க ஒருபோதும் அவங்க குடும்பத்தை தாண்டி யோசிக்கலன்னு தான் அர்த்தம். அவங்க குடும்பத்தை தாண்டி யோசிச்சா என்றைக்கும் இந்த திராவிட கட்சிலாம் வெளியில போயிருக்கும். எல்லா மனிதருமே இப்போ வந்து தனக்கான வாழ்க்கையை மட்டும் தேர்ந்தெடுக்கிறாங்க. நாம மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், வீட்டை தாண்டி எது நடந்தாலும் பரவாயில்ல. இப்போ அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க நம்ம மக்கள் எல்லாம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சுயநலம். இந்த சுயநலத்தால் ஒரு நாடே வந்து அழிய போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திராவிட கட்சிகள் இதை தானே பண்ணுது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் திமுக ஆட்சிக்கு வந்தால் இவன் சரியில்லைப்பான்னு அடுத்து அதிமுக போகிறீங்க, அதிமுக சரியில்லைன்னா உடனே திமுகவுக்கு போகிறீங்க. இந்த ரெண்டு கட்சியும் சரியில்லைன்னு நல்லா தெரிஞ்ச மாற்றி மாற்றி போகிறீங்க பாரு. இவன் வந்தாலும் நம்மளை அடிக்கிறான், ஆனால் அவன்கிட்ட போகலாம், அவனும் வந்து அடிக்கிறான், மறுபடியும் இவன்கிட்டயே போகலாம். எப்படி இது எப்படி இது எடுத்துக்கிறது? எனக்கே ஒன்றும் புரியல இவங்க என்ன மனநிலைமை இருக்கிறாங்கன்னு. ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் நான் நல்லாட்சி கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு திராவிட கட்சி சொல்லுது, அதை நாம் தமிழ் கட்சி எதிர்க்குது.
ஏன்னா அவங்க செய்கிற தப்பெல்லாம் நம்ம எடுத்து சொல்கிறோம். அதுலேயும் மக்களுக்கு எளிமையாக புரிகிறது விலைவாசி உயர்வு, அது கட்டுப்படுத்தலை. ஆனால் அவங்கள ஆதரிக்கிறீங்க. தான் பிள்ளை நல்லா படிக்கணும்னு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து தனியார் பள்ளியில் பணம் கட்டி பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்க. ஏன்? அங்கே நல்லா சொல்லி தருவாங்க. அப்போ அரசாங்கம் நல்லா கல்வியை கொடுக்கல, தப்புன்னு தெரியுது, இருந்தாலும் அந்த கட்சியை ஆதரிக்கிறீங்க. தான் பிள்ளை ஒழுக்கமாக வாழணும், கெட்ட சவகாசம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, குடி அறவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த தமிழ்நாட்டில் சாராயம் விற்கிறாங்க, தப்புன்னு தெரியுது. ஆனால் அந்த தப்பு செய்கிற அரசாங்கத்தை மறுபடியும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. இவங்க ரெண்டு பேர்த்த கட்டி பிடிச்சிக்கிட்டே அழுவீங்களா காலங்காலமாக? இதை உதறி தள்ளிட்டு மூணாவதா ஒரு ஆள் வருவாங்கல்ல, மூணாவதா ஒரு கட்சி இருக்கும்ல, அவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பார்க்கலாம்பா அப்படின்னு என்னைக்காவது தோணுதா? இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்கள் விளங்கவே மாட்டீங்கன்னு தெரியுது. ஏன்னா ஒரு நடிகனால தான் இப்போ பாதிக்கப்பட்டீங்க. அவனையே பார்க்க போறீங்க பாரு, அவனை போய் அங்கே புனிதராக்க போறீங்க. இதெல்லாம் வந்து சரியில்லை, இது மிகப்பெரிய தவறு. தான் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இப்போ ஒவ்வொருத்தரும் நினைக்க ஆரம்பிச்சதுனால தான் எவன் வேணா இங்கே வரலாம் தமிழ்நாட்டுக்குள்ளே, எவன் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், எவ்வளோ வேணா கொள்ளையடிக்கலாம். இந்த மக்களுக்கு அப்பப்போ ஐநூறு ஆயிரம் தேர்தல் அப்போ கொடுத்துட்டா அதை மறந்துடுவாங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு எண்ணத்தை உருவாக்குறதே இந்த மக்கள் தான். இது என்னோட கருத்து. தவறாக இருந்தால் தவறுன்னு சொல்லுங்க, சரின்னா இதுக்கு மேலே திராவிட கட்சி இந்த நடிகை முன்னால் போகிறத விட்டுட்டு நாம் தமிழ் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க.